திருப்பூர்லயே இவங்ககிட்ட மட்டும்தாங்க இந்த ஒரு ஐட்டம் கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, சீஸ் லோடட் Chicken panipuri, இவ்வளோ பெரிய ஃப்ரைட் லெக்னு இது எல்லாமே சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய இடம் தாங்க. பிஷப் ஸ்கூல்ல இருந்து அங்கேரிபாளையம் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்கிற Namma Ooru Chicken கடையோட ஆம்பியன்ஸ் எல்லாம் பக்காவா இருக்குதுங்க. நாங்க இவங்க கிட்ட ஒரு சில யூனிக்கான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட ட்ரை பண்ண இந்த சீசி ஃப்ரைஸ் பாத்தீங்கன்னா சீஸ் நிறையவே போட்டு நல்லாவே பண்ணி கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் வைஸ் பக்காவா இருந்துச்சுங்க. இந்த சீஸ் லோடட் பாப்ஸ் எல்லாம் செம சீசியா கொடுத்துருந்தாங்க. பாக்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சோ அதே அளவுக்கு டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சுங்க. நீங்க ஒரு Spicy லவரா இருந்தா கண்டிப்பா இந்த NOC spicy chicken pops try பண்ணுங்க. சீஸ் லோடட் லேஸ் மாதிரியே சீஸ் லோடட் Chicken பானிபூரிங்க கொடுக்குறாங்க. டேஸ்ட் எல்லாம் பங்கமா இருந்துச்சுங்க. ஆல்சோ இவ்வளவு பெரிய ஃப்ரைட் லெக் நான் சாப்பிட்டதே இல்லைங்க. அவ்வளவு கிறிஸ்பியா ஜூஸியா பண்ணி கொடுத்திருந்தாங்க. டேஸ்ட் எல்லாம் பக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஐட்டம் திருப்பூர்லயே இவங்ககிட்ட மட்டும் தாங்க கிடைக்குது. NOC special spicy chicken ரைஸுங்க. ஒரு நாசி கொராங் ஸ்டைல்ல ரைஸுக்கு மேல ஆஃப் ஆயில் வச்சு கொடுக்குறாங்க. டேஸ்ட் எல்லாம் தடாலடியா இருந்துச்சுங்க. கண்டிப்பா ஒரு மஸ்ட் ஐட்டம் தாங்க நான் சொல்லுவேன். கடைசியா 2-3 ஃபிளேவர்டு மொஜிட்டோஸ் குடிச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோங்க. ஸோ நீங்களும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நல்ல ஒரு ஆம்பியன்ஸ்ல யூனிக்கான டிஷ்ஷஸ் எல்லாம் ட்ரை பண்ணா கண்டிப்பா நம்ம ஊர் சிக்கனுக்கு விசிட் பண்ணுங்க.